ஆமாம், உங்கள் நம்பர் சொல்லுங்கள். Nine zero eight zero one nine one double triple double seven two.
அதே அதே தான் அதே தான் அதே தான்.
கவனம் வச்சுக்கிடுங்க. எடுத்து கொண்டு வரேன், கேமரா கொண்டு வரேன்.
அவன் லைவ்ல நிற்காப்ல, லைவ்ல நிற்காப்ல.
ஆ,
ராஜசேகர் பேசுகிறேன்.
செல்லில் வேணுமா? சரி ரைட்டு, எடுத்துருவோம் எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
கொஞ்சம் நீங்கள் அப்புறம் மலையாள எழுத்து தெரிஞ்ச
ம்
என்னம்மா
மாதிரிலாம் எடுத்துக்கலாம்.
ம் சரி ரைட்டு.
அந்த மாதிரி எடுத்து அனுப்புங்க.
ஏன் இது கொண்டாங்க.
நம்ம அந்த இவர் மலையாள.
என் பெயர் முபாரக் அலி. நான் வழக்கறிஞராக இருக்கேன். என் பகுதி அருகே இருக்க சுத்தமல்லி தான். இங்கே அதிகாலை இந்த இடத்துல நாங்கள் வந்து இருக்கும்போது பார்த்தோம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நடுக்கல்லூர்ன்ற பகுதியில் வந்து தொடர்ச்சியாக கேரளாவினுடைய அனைத்து மருத்துவ கழிவுகளும் கொட்டப்படுது. தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தென்காசி மாவட்டத்தில் கேரளாவுடைய பார்டராக இருக்க தென்காசி மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் தொடர்ந்து மருத்துவ கழிவு கொட்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதையும் தாண்டி ஒரு மாவட்டம் தாண்டி திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளேயே வந்து இந்த கேன்சர் சென்டருடைய மருத்துவ கழிவு கொட்டப்படுது. அப்போ ஒரு மாவட்டம் தாண்டி வர வரைக்கும் இந்த கழிவுகளை கொண்டு வர வரைக்கும் இந்த அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மறித்து ஒரு ஒரு பைக்கு கூட மறித்து அதில் என்ன இருக்குன்ற க ஆய்வு செய்கிற இந்த காவல்துறை இவ்வளோ பெரிய மருத்துவ கழிவுகள் மொத்தமாக கொட்டப்படும் போது அதை ஏன் காவல்துறை அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலை? இப்போ ஏற்கனவே வந்து ஒரு பேருக்கு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. எந்த கேன்சர் சென்டர்லேருந்து அந்த கழிவுகள் கொண்டு வரப்பட்டுச்சோ அந்த கேன்சர் சென்டர் மேலே வழக்கு பதிவு செய்யணும், அதனுடைய நிர்வாகிகள் மேலே வழக்கு பதிவு செய்யணும். அதை விடுத்து சும்மா பொத்தாம் பொதுவாக வழக்கு பதிவு செய்யக்கூடாது. ஏன்னா அப்படின்னா தான் ஒரு பயம் இருக்கும். நாளைக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் கேரளாவினுடைய கழிவு தொட்டியாக வந்து மாறிக்கிட்டு வருது. ஏற்கனவே வந்து கோழி கழிவுகளை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவ கழிவு கொட்டுறாங்க. மிகப்பெரிய ஒரு நோய் நொடி ஏற்ப ஏற்பட்டதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி உடனடியாக தமிழக அரசு எல்லைகளில் வந்து வந்து பாதுகாப்பை பலப்படுத்தணும். ஒவ்வொரு லாரிலையும் வரக்கூடியது கழிவுகளா இல்லை மற்ற பொருட்களான்றதை வந்து சோதனை செய்யணும். ஏன்னா வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு சோதனை செய்கிறது இது போன்ற பெரிய பிரச்சனைகள் வந்து ஒரு பெரிய கொள்ளை நோய்களோ இல்லாட்டா கேன்சர் பரவல் உருவான பிறகு வந்து என்ன செய்யக்கூடாது, தடக்கூடாது தடுக்கக்கூடாது. அதற்கு முன்பாகவே என்ன செய்யணும், தடுக்கணும்.
தமிழக அரசு உடனடியாக கேரளாவினுடைய அரசுகிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இது போன்ற கழிவுகள் வந்து தமிழகத்தில் கொண்டு வரக்கூடாது, கொட்டப்படக்கூடாதுன்றதை பேசணும். அது மட்டுமல்லாது தொடர்ந்து தமிழகத்தில் கழிவுகள் கொட்டப்படுமானால் தமிழகத்திலிருந்து போகக்கூடிய பொருட்களை வந்து நாங்கள் என்ன செய்வோம், கொண்டு போக விட மாட்டோம். ஏன்னா வந்து தமிழகத்து வந்து கேரளா வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்கு. ஆனால் தமிழகத்தினுடைய அனைத்து காய்கறிகளும் வளங்களும் என்ன செஞ்சிட்டு இருக்கு, கேரளாவுக்கு தொடர்ந்து போ போய்கொண்டு தான் இருக்குது. அது மக்கள் நலனுக்காக போய்கிட்டு இருக்குது. ஆனால் அதே மக்கள் நலன் தான் தமிழகத்துக்கு முக்கியம். எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை ஒரு குப்பை காடாக, ஒரு கழிவு காடாக ஆக்கிடக்கூடாது. தமிழக அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணும். தமிழக முதல்வர் இதில் நேரடியாக கவனம் செலுத்தி திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு வந்து உயிருக்கும் அச்சத்தை வந்து போக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அப்துல் ஜப்பார், நெல்லை.